சேப்பாக்கத்தில் நடந்த மொதல் ஐபிஎல் மேட்ச்ல 5000 ரன்களை கடந்து சென்னை வீரர் சுரேஷ் ரெய்னா புதிய சாதனை பண்ணியிருக்காரு. இந்த வருஷத்தோட ஐபிஎல் சீசன் இன்னைக்கு சென்னையில் ஆரம்பமாச்சு. சென்னையும் பெங்களூரும் மோதினாங்க. டாஸ் ஜெயிச்ச சென்னை முதல்ல பவுலிங் சூஸ் பண்ணாங்க. இதை எடுத்து களமிறங்கிய பெங்களூர் 17.1 ஓவர்லேயே 70 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 71ன்ற டார்கெட்டோட களமிறங்கினாங்க சென்னை டீம். ஓப்பனர்ஸா வாட்சனும் ராய்டுவும் வந்தாங்க. வாட்சன் 10 பால் ஃபேஸ் பண்ணி டக் அவுட் ஆயிட்டாரு. அடுத்து களத்துக்கு வந்தாரு ரெய்னா. ராய்டுவும் ரெய்னாவும் நிதானமானாங்க. நோபால கிடைச்ச ஃப்ரீ ஹிட் பந்துகளில் மேக்சிமமா ரன் எடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் ரெய்னா அருமையான பந்துகளை பவுண்டரிக்கு விரட்டினாரு. 15 ரன்கள் எடுத்தா 5000 ரன்களை கடக்கும் முதல் வீரன்ற ஒரு பெருமைக்காக காத்திருந்தாரு ரெய்னா. அதே மாதிரி இந்த மேட்ச் மூலமா 5000 ரன்கள் கடந்து ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல இந்த சாதனையை படைச்ச மொதல் வீரன்ற பெருமை வாங்கியிருக்காரு. அவருக்கு அடுத்தபடியா இந்த சாதனையை படைக்க காத்திருக்கிறவர் கேப்டன் கோலி. அவரை தொடர்ந்து ரோஹித் சர்மா 4493 ரன்கள் எடுத்திருக்காரு. ரெய்னா இந்த சாதனை பண்ணும்போது சென்னை ரசிகர்கள்லாம் சின்ன தலை சின்ன தலைன்னு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. ரெய்னா 177 மேட்சஸ் ஆடி 5004 ரன்கள் அடிச்சிருக்காரு. அவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் 100. அவருடைய பேட்டிங் ஆவரேஜ் 34.27. இதுல 35 ஹாஃப் செஞ்சுரியும் ஒரு செஞ்சுரியும் அடங்கும். இந்த சாதனையெல்லாம் பார்க்கும்போது தெரியுது, கண்டிப்பா சுரேஷ் ரெய்னா ஐபிஎல்ல ஒரு கிங்கு தான்.